அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் உங்களுக்கு அனுமதித்த தூய்மையானவற்றை தடுக்கப்பட்டவையாக ஆக்காதீர்கள். வரம்பு மீறாதீர்கள். வரம்பு மீறுவோரை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். திருக்குர்ஆன் அல் மாஇதா ஐந்தாவது அத்தியாயம் எண்பத்து ஏழாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் எதை உண்ண வேண்டும், எதை உண்ணக்கூடாது என்று அல்லாஹ் திருக்குர்ஆன் மூலமாகவும் திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாகவும் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றான். மாறாக அல்லாஹ் தடுத்ததை அனுமதிக்கப்பட்டதாகவும் அல்லாஹ் அனுமதித்ததை தடுக்கப்பட்டதாகவும் ஆக்கக்கூடிய பல செயல்கள் இஸ்லாத்தின் பெயரால் நடைமுறையில் இருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சில வகையான உணவுப் பொருட்கள் ஷாஃபி மதுஹபை சேர்ந்தவர்களுக்கு அனுமதி, ஹனஃபி மதுஹபை சேர்ந்தவர்களுக்கு தடை. நேர்மாறாக சில உணவுகள் ஷாஃபி மதுஹபை சேர்ந்தவர்களுக்கு தடை, ஹனஃபி மதுஹபை சேர்ந்தவர்களுக்கு அனுமதி. இப்படி மார்க்கம் சொல்லாத, மார்க்கத்தில் இல்லாதவற்றையெல்லாம் மார்க்கமாக நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களுக்கு எச்சரிக்கையாக இவ்வசனம் அமைந்திருக்கின்றது. புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.